ZEE Tamil தொலைக்காட்சி ஒரு முடிவெடுத்திருக்காங்க, இனி ஈழத்திலேருந்து யாரையுமே இந்த பாடல் நிகழ்ச்சிக்கு வந்து தேர்வு செய்யற இல்லைன்னு சொல்லி. எங்களுடைய திறமைகளை எப்படியாவது உலகுக்கு காட்டணும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற ஒரு ஈழத்தமிழருடைய அனைத்து திறமைகளும் மழுங்கடிக்கிற மாதிரி நீங்க இப்ப ஒரு தொலைக்காட்சி இவ்வாறு முடிவெடுத்திருக்க, நீங்க அடுத்த தொலைக்காட்சி எங்களுக்கு இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. அவங்க டிஆர்பிக்காக செய்யறாங்கன்னு சொல்லி. ஆமா, நிச்சயமாக அவங்க டிஆர்பிக்காக தான் செய்யறாங்க. அவ்வாறான விடயங்கள் எல்லாம் அதுக்கான காரணம் இருக்கு. டிஆர்பின்ற என்னென்று முதல் புரிஞ்சு கொள்ளுங்க. டிஆர் எல்லாத்தையும் நாசம் பண்ணியாச்சு. நம்ம நல்லா இருந்தா சரி, நம்ம கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எப்படியாவது வளர்ந்து வர சில சில தளங்களை வந்து ஊட்டி மூடிடணும். ஈழத்தமிழர்கள் இருக்கிற சின்ன சின்ன வழிகளையும் அடைச்சிடணும். வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியும், தம்ப்நெயில் பார்த்துட்டான் உள்ள வந்திருப்பீங்க. நிச்சயமாக எங்களுடைய இலங்கையை சேர்ந்த, அதுவும் குறிப்பாக மலையகத்தை சேர்ந்த சினேகா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சகோதரி வந்து தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து ZEE Tamil தொலைக்காட்சி வந்து நடத்துகிற சரிகமபா பாடல் நிகழ்ச்சியில வந்து தெரிவு செய்யப்பட்டு பாடுறதுக்காக சென்றிருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், சகோதரி சினேகா வந்து தன்னுடைய முதல் பாடலை வந்து ZEE Tamil தொலைக்காட்சியில பாடின பிறகு வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து சோசியல் மீடியாவில் இருப்பாங்க தானே, அவங்க வந்து குறிப்பாக டிக்டாக்கு, யூடியூப்லேருந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய யூடியூபர்னு சொல்லலாம், அவங்களும் இந்த விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்னு சொல்லி நாங்கள் வந்து கொஞ்சம் விலத்தி இருந்தோம். இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கல. நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் இதை நோக்கித்தான் இந்த விமர்சனம் போகும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாருங்க, அந்த விமர்சனத்துல விளைவு எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லி ZEE Tamil தொலைக்காட்சி ஒரு முடிவெடுத்திருக்காங்க, இனி ஈழத்திலேருந்து யாரையுமே இந்த பாடல் நிகழ்ச்சிக்கு வந்து தேர்வு செய்யற இல்லைன்னு சொல்லி. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. நாங்களும் சில வேளையில அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க, இல்லைன்னு இல்லை. எங்களுடைய தமிழர்கள் வந்து உண்மையாவே கஷ்டப்படலை. ஆனா எல்லா நாட்டிலையும் இருக்கிற மாதிரி தான் ஒரு செட்டப் மக்கள் வந்து நல்ல வசதியா இருப்பாங்க, ஒரு செட்டப் மக்கள் வந்து என்ன சொல்றது ஒரு மிடில் கிளாஸா இருப்பாங்க, ஒரு செட்டப் மக்கள் வந்து ஏழையா இருப்பாங்க. அது எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு வளமையான ஒரு நிகழ்வு தான். அதன் அடிப்படையில தான் எங்களுடைய இங்கே இருக்கிற ஈழத்தை சேர்ந்தவர்களும் வந்து விமர்சனம் வச்சிருந்தாங்க, எங்களுடைய மக்களை வந்து ஒரு ஏழ்மையாக காட்ட முற்படுறீங்கன்னு சொல்லி. இல்லை, உங்களை தெளிவாக சொல்லிடுறோம். அந்த சகோதரி வந்து அங்கே பாடும் பொழுது வந்து ஒரு மிக ஏழ்மையான ஒரு உடையை உடுத்தி கொண்டு தான் அங்கே பாடியிருந்தாங்க. எனக்கு கஷ்டம்னு சொல்லி அங்கே அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவு செஞ்சு அங்கே பேசியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவர்கள் என்ன விமர்சனம் வச்சாங்கன்னு சொன்னால், இங்கே ஏற்கனவே இலங்கையில் ஒரு நிகழ்ச்சியில் அவங்க பங்கு பெற்றிருக்காங்க. ஒரு பாடல் நிகழ்ச்சியில் வந்து அங்கே வந்து இலங்கை தொலைக்காட்சியில பாடும் பொழுது நல்ல உடை உடுத்தி பாடியிருக்காங்க இந்த சகோதரி. ஆனால் இந்தியா ZEE Tamil தொலைக்காட்சியில வந்து பாடும் பொழுது மிக ஏழ்மையாக உடை உடுத்தி பாடி தன்னுடைய ஏழ்மையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த டிவி அதற்கான என்ன சொல்றது, டிவி தான் அதை திட்டமிட்டு செய்யுது. அதாவது ஜீ தமிழ் தொலைக்காட்சி தான் அதை திட்டமிட்டு இப்படி தங்களுடைய டிஆர்பி ஏற்றுறதுக்காக இவ்வாறான வேலைகளை செய்கிறாங்கன்னு சொல்லி ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. அதன் விளைவுதான் வந்து இனிமேல் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஜீ தமிழ் சார்பாக வந்து எந்த பாட நிகழ்ச்சிக்கும் யாரையுமே தேர்வு செய்யறேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிர்வாகம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த விமர்சனத்துக்கு பிறகு வந்து சகோதரி சினேகா வந்து கடந்த எபிசோடு நினைக்கிறேன், அதுல வந்து தன்னுடைய குடும்ப வாழ்வியல் சம்பந்தமாக ஒரு ஏவி பதிவு செஞ்சிருந்தாங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வந்து. அதில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய குடும்பம் வந்து மிக வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பம், என்னுடைய அம்மா வந்து கிட்னி பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்களோட அப்பா வந்து கூலி வேலை செஞ்சு தான் எங்களை பார்க்குறாங்கன்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, அவங்க மலையகத்தை சேர்ந்தவர்கள், மிக ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு தான் அந்த ஜீ தமிழ் நிகழ்ச்சிக்கு அனுப்பியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே இலங்கையில் நடந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து அந்த தொலைக்காட்சிகளே உடைகள் உணவு எல்லாமே தங்களுக்கு ஃப்ரீயாக தந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தியதாக அந்த பெண் வந்து அந்த ஏவியில வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. நிச்சயமாக அது உண்மை. சில தொலைக்காட்சிகள் வந்து உடைகள் அனைத்துமே உணவுகள் அனைத்துமே இங்கே வழங்கி தான் எல்லாம் செய்வாங்க. அது உண்மையான விடயம். சில உண்மையாகவே இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் இது சம்பந்தமாக விமர்சனம் வச்சது தான் எனக்கு ஒரு நகைச்சுவையாக இருந்தது. அவர்கள் வந்து தென்னிந்தியாவிலேருந்து வரும்பொழுது ஒரு பாடகர் யாரோ இசையமைப்பாளர்லாம் இங்கே வந்தாங்க. தாங்கள் மீடியான்னு சொல்லி அங்கே அவங்களோட போய் இருந்து கதைக்கிறாங்க, பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஏன்டா நீங்கள் மீடியா, நீங்கள் போறீங்க, பேசுறீங்க, எல்லாம் செய்ய முடியுது உங்களால். ஆனால் இங்கே இருந்து ஒரு சின்ன ஒரு புள்ள என்ன சொல்றது, தன்னுடைய கனவை சுமந்து கொண்டு என்ன சொல்றது, தென்னிந்தியா நோக்கி தமிழ்நாட்டில் போய் தன்னுடைய திறமையை வெளிக்காட்ட முடியலை. அதுக்கு 10,000 விமர்சனம் வைக்கிறீங்க. விமர்சனம் வைக்கணும். விமர்சனம் வைக்கும் பொழுது அதுக்கு பின்னால் இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையுமே ஆராயணும். ஆராயாம ஒரு எழுந்த வாக்குல விமர்சனம் வைக்கிறது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட விமர்சனம் வந்து எங்க விளைவை வந்து முடிஞ்சிருக்கு. எங்களுடைய திறமைகளை எப்படியாவது உலகுக்கு காட்டணும்னு போராடி கொண்டிருக்கிற ஒரு ஈழத்தமிழருடைய அனைத்து திறமைகளும் மழுங்கடிக்கிற மாதிரி நீங்க இப்ப ஒரு தொலைக்காட்சி இவ்வாறு முடிவெடுத்திருக்க, நீங்க அடுத்த தொலைக்காட்சி எங்களுக்கு இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. நிச்சயமாக அது நிகழ்ச்சியில ஒரு போமட், அது ஒரு தெளிவான புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு குற்றம் சாட்டுவீங்க என்னன்னு சொன்னா அவங்க டிஆர்பிக்காக செய்யறாங்கன்னு சொல்லி. ஆமா, நிச்சயமாக அவங்க டிஆர்பிக்காக தான் செய்யறாங்க. அவ்வாறான விடயங்கள் எல்லாம் அதுக்கான காரணம் இருக்கு. டிஆர்பின்ற என்னென்னு முதல் புரிஞ்சுக்கொள்ளுங்க. டிஆர்பின்னு சொன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட தொலைக்காட்சிகள் இருக்கும். இந்த செட்டப் நிகழ்ச்சி செய்யற ஒரு சில தொலைக்காட்சிகள் இருக்கும். அது அடிப்படையில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அதிகமான பார்வையாளர்கள் ஈர்க்கும் பட்சத்துல வந்து அது டிஆர்பியில நம்பர் 1 இடத்துல இருக்கும். அதன் அடிப்படையில தான் விளம்பரம் செய்கிறவர்கள், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து தங்களுடைய விளம்பரங்களை வந்து இந்த டிவியில, அதாவது தொலைக்காட்சியில வந்து பதிவிடுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த தொலைக்காட்சிக்கு வந்து வருவாய் வரும். அந்த அடிப்படையிலே தான் அந்த நிகழ்ச்சிக்கு உட்பட்ட என்ன சொல்றது தேவைகளுக்காக அந்த பணத்தை செலவழிப்பாங்க. அதன் மூலம்தான் அந்த சொல்லுங்க வெற்றி பெற்றவர்களுக்கு இந்த பரிசு அந்த பரிசுலாம் அறிவிப்பாங்களோ, அதன் மூலம்தான் அந்த பரிசு கிடைக்குது. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது இவங்களை மட்டுமே ஏழ்மையாக காட்டல. சில இடங்கள்ல இதுக்கு முதல் நடந்த நிகழ்ச்சிகள் இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே இவ்வாறான நிகழ்ச்சியில பங்கு கொண்டிருக்காங்க. நீங்க வந்து ஈழத்தமிழர்கள், நிச்சயமாக ஈழத்தமிழர்கள் என்றைக்குமே பெருமை வாய்ந்தவர்கள். ஈழத்தமிழர்களுடைய தரத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள் விடமாட்டோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுடைய ஈழத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய திறமையை காட்டணும்னு சொன்னா நிச்சயமாக தென்னிந்தியா தமிழ்நாட்டை நோக்கி போய் ஆகணும். தமிழ்நாட்டில் நீங்க பிரபலமாகாம நிச்சயமாக என்றைக்குமே நீங்கள் ஒரு என்ன சொல்றது நீங்க நினைச்ச இடத்தை அடைய முடியாது. என்னை பொறுத்த மட்டும் இதுதான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ராப் பாடகர் எங்களுடைய வாய்சன் அவர்கள் வந்து இங்கே மிகப்பெரிய ரேஞ்சுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து அவருக்கான அங்கீகாரம் வழங்கப்பட்ட பிறகுதான் அவர்கிட்ட ஒரு எழுச்சி எங்கே எல்லாம் போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா வந்து இந்த ஊடக துறையில வந்து அதாவது சினிமா துறையில வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வளர்ந்த ஒரு நாடு. இந்தியாவை நோக்கி பயணித்தா மட்டும்தான் உங்களுடைய பேர் புகழ் உங்களுக்கான நீங்க என்ன அடைய முயற்சி செய்றீங்களோ உங்களுடைய கலை சம்பந்தமாக அனைத்தையுமே இந்தியா மூலம்தான் அடைய முடியும். அதை குறிப்பாக நீங்க தமிழர் தமிழ்நாட்டு மூலம்தான் நீங்க அடைய முடியும். நீங்க தமிழ்நாடு ஊடகங்களை விமர்சித்து போட்டு நீங்கள் தேவைக்கு ஒரு இனி போக முடியாது, யாருமே போக முடியாது. ஒரு எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு கனவோட இந்தியா திரையுலகங்களை போறணும், பாடலாசிரியராக வரணும். எவ்வளோ பேர் எங்களோட ஈழத்தமிழர்கள் எவ்வளோ இதில் முன்னேறி வராங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், கில்மிசா அவர்கள் வந்து ஜீ தமிழ் நிகழ்ச்சியில வந்து டைட்டில் அடிச்சிருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து விமர்சனங்கள் தாண்டி அந்த பெண்ணுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இருந்தால் அந்த பெண் சொன்னால் நீங்கள் விமர்சனம் வச்சா ஓகே. அந்த நிகழ்ச்சியின் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியின் என்ன சொல்றது அந்த நிகழ்ச்சியில திட்டம் அப்படியா இருந்திருக்கலாம். டிஆர்பி எப்படியாவது ஏத்துனா தான் அதுக்கான வருவாய் வரும், அந்த தொலைக்காட்சிக்கான வருவாய் வரும். வருவாய் மூலம் தான் இந்த பாடல் பாடுற குழந்தைகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் அந்த தொலைக்காட்சி. அதன் அடிப்படையில் வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணியாச்சு. நம்ம நல்லா இருந்தா சரி, நம்ம கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எப்படியாவது வளர்ந்து வர சில சில தளங்களை வந்து ஊட்டி மூடிடணும். ஈழத்தமிழர்கள் இருக்கிற சின்ன சின்ன வழிகளையும் அடைச்சிடணும். ரொம்ப கிடந்து எங்களோட ஈழத்தமிழர்கள் வந்து எல்லா வழியிலையும் முடக்கப்பட்டு இங்கே இருக்கட்டும். நான் உங்க முதல் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இங்கே இருக்கிற உடைவிழார் அதாவது மீடியான்னு சொல்லிக்கொண்டு வார இசையமைப்பாளர்கள் பாடகர்களை வந்து சந்திக்கிறீங்க, பேசுறீங்க, சிரிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு வெளிச்சம் இருக்கின்ற அடிப்படையில் தான் நீங்களும் போய் அவங்களோட பேசுறீங்க, அவங்களோட கதைக்கிறீங்க. நிச்சயமாக அவங்கள பிடிக்கலன்னு சொன்னா ஏன் போய் பேசுறீங்க? நீங்க ஒரு துறையில முன்னேறணும்னு நீங்க துடிக்கும் பொழுது அதே தானே இந்த குழந்தைகளும் அதை ஆசைப்பட்டு போயிருக்கும். நிச்சயமாக ஈழத்தமிழர்களுடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அது சம்பந்தமா பேசுங்க. சோசியல் மீடியா கிங்கன்றீங்க, இதுக்கு பிறகு எல்லாருமே அடக்கி கொண்டிருக்கிறீங்க.
ஒரு நாசம் பண்ணியாச்சு ஈழத்தமிழர்களுடைய என்ன சொல்றது, எப்படியோ தமிழ்நாட்டில் போய் எங்கட முந்தி தமிழ்நாட்டில் வந்து ஒரு எங்களை பார்க்க ஒரு சின்ன வித்தியாசமா பார்த்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து எங்களோட உறவை பார்க்குறாங்க. நாங்கள் அந்த நேரத்தில் வந்து அந்த தொலைக்காட்சியை விமர்சனம் பண்ற பேரில் கொச்சைப்படுத்தி போட்டு இனி என்னண்டு நீங்கள் இங்கே இருந்து ஈழத்தமிழர் இருந்து ஆட்களை அனுப்புவீங்க, அங்கே பாட அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நாங்கள் விமர்சனம் பண்ணும் பொழுது நாங்கள் வந்து ஒரு வல்லரசாக இருந்தால் விமர்சனம் பண்ணலாம். நாங்கள் இன்னுமே எங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை நோக்கியே போராடி கொண்டிருக்கோம். ஈழத்தமிழர்கள் வாழ்வாதாரம்னா நீங்கள் உடனே சொல்றது இல்லை, வசதி சம்பந்தமாக எங்களை ஈழத்தமிழர்கள் ஏழைன்னு சொல்கிறாங்க. ஏழை இல்லை, நான் சொல்றது எங்களுக்குரிய அங்கீகாரம், தமிழர்களுடைய ஈழத்தில் இருக்கிற அங்கீகாரத்துக்கே இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய தொலைக்காட்சியை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அதன் மூலம் வந்து எங்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுடைய என்ன சொல்றது ஜெயிக்கணும் கொண்டு இருக்கிற வெறியோடு இருக்கிற எங்களுடைய இளைஞர்களுக்கு தான் நாங்கள் வந்து மூட்டுக்கட்டையாக இருக்கிறோம். இதைத்தான் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக ஒரு மனவேதனையான பதிவு. நான் அது ஆரம்பத்தில் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது பேசுறதுக்கான காரணம் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. விமர்சனம் வைக்கும் பொழுது சில விடயங்களை பின்னால் இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஆராய்ஞ்சு விமர்சனம் வைங்க. நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.